Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ட்ரௌசர் போட்டு விட்டோம்னா இந்த மாதிரி நாடாக இருக்குது பாருங்களேன், அதில் வந்து நாட்டு போடுறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி போ அவங்களுக்கு வந்து ஈஸியாக நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தையல் பிரிக்கிற டூல்ஸ் இருக்குது பாருங்களேன், அதுக்கு வந்து இந்த ரெட் பாயிண்ட் ஒன்று வச்சுருப்பாங்க. அது எதனால் வச்சுருக்கிறாங்கன்னு அதையும் பார்க்கலாம். சங்கிலி வந்து இந்த மாதிரி தங்க சங்கிலிலாம் இருக்குது பாருங்களேன், குழந்தைங்க போட்டாலும் நம்ம போட்டுக்கினாலும் சில டைமில் வந்து இந்த எஸ் கொக்கி வந்து திறந்துக்குன்னு கழண்டு விழுந்துடும். அதையும் எப்படி வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த தினசரி வாழ்க்கைக்கு தேவையான நிறைய டிப்ஸுங்க பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசி டிப்ஸு கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு நம்ம பேண்ட்டு ட்ரௌசர்லாம் இருக்குது பாருங்களேன், அதுக்கு வந்து லேசி இந்த மாதிரி தான் நம்ம கட்டி விடுவோம்.
அது இந்த மாதிரி அவுத்துட்டாக்கா அவங்களுக்கு கட்ட தெரியாது.
அந்த முடிச்ச குழந்தைங்க அவிழ்க்காமல் அவங்க வந்து ஈஸியாக எப்படி ஹேண்டில் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா,
இந்த பாருங்களேன், இந்த மாதிரி இந்த பக்கம் இந்த நாடாவில் ஒரு பக்கம் முடியும், அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு நாடாவில் ஒரு முடியும். இந்த மாதிரி போட்டு நீங்கள் வச்சுட்டீங்கன்னா வருஷ கணக்கானாலும் நீங்கள் வந்து திருப்பி நீங்கள் முடி போடவே தேவையில்லை. குழந்தைங்களுக்கும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தனித்தனியாக நீங்கள் போட்டு விட்டுட்டீங்களா, இந்த சைடு இருக்கிறத வந்து இந்த பக்கம் நுழைச்சி விட்டுங்க, இந்த ஹோல்ஸில் நுழைச்சி விட்டுங்க. அதே மாதிரி இது இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இந்த பக்கம் நீங்கள் நுழைச்சி விட்டுங்க. இந்த பக்கம் முடி போட்டிருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஹோல்ஸுக்குள்ளே இப்படி நுழைச்சி விட்டுட்டீங்கன்னா டைட் பண்ணுறப்போ இந்த ரெண்டு சைடையும் இந்த ரெண்டு பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, ஆப்போசிட் சைடில் ஆப்போசிட் சைடில் அது வந்து இழுத்துட்டாலே உங்களுக்கு வந்து டைட் ஆகிடும். அந்த ட்ரௌசர் வந்து டைட் ஆகி போயிடும். வே அவுக்குறப்போ இப்படி நான் அவங்க யூஸ் பண்ணி விட்டாக்கா இந்த மாதிரி லூஸ் ஆகிடும், டைட் ஆகிடும். வருஷ கணக்கு ஆனால் கூட நீங்கள் வந்து தனியாக அவங்களுக்கு அப்பப்போ தினம் தினம் நம்ம முடி போட தேவையில்லை. இந்த ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்து என்னுடைய Samaipom Vanga சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுங்க. இதே மாதிரியே வித்தியாசமான நிறைய டிப்ஸ் வந்து நான் போட்டுக்கினே இருப்பேன். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சுடிதார் வாங்கிட்டு சில டைமில் வந்து நம்ம நம்ம காஸ்ட்லியாக நல்ல டிசைனாக நம்ம துப்பட்டா வாங்கி வைப்போம். ஏன் பட்டு புடவையெல்லாம் நம்ம கட்டிக்கிறப்போ அதுக்கு வந்து ப்ளீட்ஸ் எல்லாம் வச்சு பின்னு போடுவோம் பாருங்களேன். அந்த பின்னு வந்து நம்ம இப்படி போடுறப்போ என்ன செய்யும், சில டைமில் இது வந்து உள்ளே நுழைஞ்சிட்டு இது நல்லா உள்ளே நுழைஞ்சிடும். நுழைஞ்சிட்டு அப்படியே அந்த இடம் வந்து உங்களுக்கு கிழிஞ்சு போயிடும். அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யுங்க, ஒரு சின்ன டிப்ஸு தான் இது. இப்போ வந்து கம்மல் போடுறதுக்கு இந்த மாதிரி திருகாணி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதை இந்த மாதிரி பின்னில் போட்டு விட்டுடுங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பின்னில் இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த மாதிரி மெலிசாக இருக்கிற துப்பட்டாலேயோ இல்லை பட்டு புடவைக்கோ எதுக்கு வேணாலும் நீங்கள் இந்த மாதிரி பின் போட்டு விட்டுடலாம். பின் போட்டு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் அந்த இது வந்து ஏறவே ஏறாது. இது வந்து ஏறவே ஏறாது. உங்களுக்கு வந்து அந்த மாதிரி கிழியவும் செய்யாது. இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இட்லி மாவுலாம் அரைச்சி வைப்போம் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப பொங்கி வழியாமல் இருக்கிறதுக்கும் ஓவராக புளிச்சி போயிடும் சில டைமில். அந்த மாதிரி டைமுக்கும் பனிக்காலத்தில் வந்து புளிக்காமலே இருக்கும் பாருங்களேன், அந்த மாதிரி நேரத்துக்கும் இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய Samaipom Vanga சேனலில் சாஃப்ட் குஷ்பு இட்லிலாம் எப்படி செய்யறது, எந்த ஆனால் எப்படி ஊற வச்சு எவ்வளோ மணி நேரம் ஊற வச்சு எப்படி அரைச்சோம்னா சாஃப்ட் இட்லி வரும்னு சொல்லிட்டு எல்லா விவரங்களோடையே நான் இட்லி வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிங்க. இப்போ வந்து இந்த டிப்ஸும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பனிக்காலத்துலேயும் சரி, அதே டைமில் ரொம்ப வெயில்னால ரொம்ப ஓவராக புளிச்சு போகுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைம்லையும் சரி இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு உப்பை வந்து இந்த மாவில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நீங்கள் நல்லா அடித்து நல்லா பிணைஞ்சி வச்சிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் உப்பெல்லாம் போட்டு நான் கலந்து வச்சுட்டேன். இந்த மாதிரி டம்ளர் இருக்குது பாருங்களேன். இதை வந்து நீங்கள் இந்த மாவில் இதை இப்படி நல்லா இப்படி கவுத்து விட்டுடுங்க. நம்ம எப்பொழுதும் ஆறு மணி நேரம் ஃபெர்மெண்ட் பண்ணி பிறகு தான் நம்ம வந்து இட்லியோ தோசையோ சுடுவோம். அந்த ஆறு மணி நேரத்துலேயே பொங்கிடும் உங்களுக்கு மாவு. அந்த ரொம்ப வெயிலாக இருந்தாலும் சரி பொங்கிடும். ரொம்ப குளிர்னாலாக இருந்தால் உங்களுக்கு புளிக்கவே புளிக்காது. குளிர் நாளில் நல்லா நார்மலாக புளிக்க வைக்கும். வெயில் நாளில் வந்து ஓவராக புளிக்க வைக்காது. டம்ளரை வந்து இதுக்குள்ளே வைக்கிறதால அதை வந்து உங்களுக்கு ஏர் ஹோல்ஸ்லாம் நிறைய ஃபார்ம் பண்ணி நல்ல திட்டமாக உங்களுக்கு புளிக்க வைக்கும். இந்த டம்ளரை வந்து இப்படியே கவுத்து வச்சுருக்கிறோமா, இதை வந்து மூடி போட்டு நம்ம மூடிடுவோம். ஒரு அஞ்சாறு மணி நேரம் கழித்து எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து புளிச்சி இருக்குதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த மாவு அரைச்சி வச்சு ஒரு ஏழு மணி நேரம் கிட்டத்தட்ட ஆகுது. பாருங்களேன், பொங்கவே இல்லை. அப்படியே நான் இந்த அளவுக்கு கேப் இந்த அளவுக்கு கேப் விட்டு தானே நான் மாவு வச்சுருந்தேன். திட்டமாக பொங்கி இருக்குது. இப்போ இந்த டம்ளரில் வந்து நம்ம எடுத்துடலாம். அது சூப்பராக, அதுவும் பனிக்காலத்துக்கு அதுக்கும் இந்த இந்த நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறதுக்கு ரொம்பவும் புளிக்கவும் புளிக்காது. அந்த மா அப்போ அந்த மாதிரி டைமில் இந்த டம்ளரை நான் போட்டு வச்சேன். லிமிட்டாக பொங்கி இருக்குது நல்லா. நான் இட்லி கூட உங்களுக்கு ஊற்றிட்டு அந்த இட்லி எவ்வளோ ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குதுன்னு கூட உங்களுக்கு நான் காட்டுறேன். இதை இப்படி தான் கலக்கணும். நீங்கள் இப்படி கலந்தாதான் உங்களுக்கு வந்து அந்த பபிள்ஸ், இதை பாருங்களேன், அந்த ஏர் பபிள்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு உடையாமல் இருக்கும். உங்களுக்கு இட்லியும் நல்லா சாஃப்டாக வரும். நம்ம வந்து இப்படியும் அப்படியும் போட்டு கிளாக் வைஸு ஆன்டி கிளாக் வைஸில் அந்த மாதிரி நீங்கள் வந்து கலந்துட்டிங்கன்னா அந்த ஏர் ஹோல்ஸ் எல்லாம் உடஞ்சி போய் உங்களுக்கு வந்து இட்லி வந்து கல் மாதிரி வரும். இது ஒரு இதுவும் ஒரு டிப்ஸு தான். இட்லி வந்து சாஃப்டாக வர்றதுக்கு இதுவும் ஒரு டிப்ஸு தான். மாவு எப்படி நம்ம பக்குவமாக அரைக்கிறோமோ அதே மாதிரி நம்ம மாவு கலந்து ஊற்றுறப்பையும் இதே மாதிரி தான் ஊற்றணும். இப்போ வந்து நீங்கள் மாவு இப்படி எடுக்கிறப்பயே பஞ்சு மாதிரி காற்று மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து தண்ணியெல்லாம் தெளிக்கவே தேவையில்லை. அதே டைமில் பேக்கிங் சோடாவும் நீங்கள் போட தேவையில்லை. இனோ சால்ட்டு அந்த மாதிரிலாம் இருக்குது இல்லை, அந்த மாதிரிலாம் போட தேவையில்லை. சில டைமில் மாவு நீங்கள் எடுத்து இப்படி ஊற்றுறப்ப அப்படியே கல் மாதிரி இருக்கிற மாதிரி தெரிஞ்சுதுன்னு வைங்க. அப்போ வந்து நீங்கள் பேக்கிங் சோடாவோ இனோ சால்ட்டோ அந்த மாதிரி நீங்கள் போட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து நீங்கள் இட்லி ஊற்றலாம். இது வந்து நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது.
எதுவுமே போட போகிறது கிடையாது. அடிஷ்னலாக நான் மாவு அரைச்சி வச்சுருக்கிறேன் பாருங்கள். அதை அப்படியே நான் இட்லி ஊற்றிட்டு எப்படி பஞ்சு மாதிரி இருக்குதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். வேணும்னா கூட நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து திருப்பியும் உங்களுக்கு நான் இட்லி மாவு எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோ கூட நான் போடுறேன். உப்பி இருக்குது பாருங்களேன் இட்லி, இதை பார்த்தீங்களா, நல்லா வெந்திருக்கு. கொஞ்சம் நேரம் ஆறணும், அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எடுத்து நான் காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா கொஞ்சம் லேசாக ஆறின பிறகு நீங்கள் இந்த மாதிரி இட்லி எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து நல்லா க இட்லி தட்டில் ரொம்ப ஒட்டாமல் வரும். இந்த பாருங்களேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி தையல் பிரிக்கிற டூல்ஸ் இருக்குது பாருங்களேன். இதில் எல்லார் வீட்லேயுமே நம்ம வச்சுருப்போம். இந்த பாருங்களேன், இந்த இடத்துல தான் வந்து நம்ம தையல் பிரிப்போம். இந்த பாருங்கள், இந்த ரெட்டு பாயிண்ட் மாதிரி இருக்குது பாருங்களேன், உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன் நான். இப்போ வந்து அது எதுக்காக இந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க, இதில் நம்ம என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, இப்போ நம்ம வந்து இந்த தையல் இருக்குதுன்னு வைங்களேன், இந்த தையல் பிரிக்கணும் நம்மளுக்கு வேணா நம்ம இந்த சைடில் தான் நம்ம பிரிப்போம். இந்த பாருங்க, இப்படி தான் நம்ம பிரிப்போம் தையலை வந்து. அதுவும் ஒன்று ஒன்றா தான் நம்ம பிரிப்போம். இது இந்த சைடு வந்து நம்மளுக்கு என் என்ன எதுக்கோசரம் இந்த மாதிரி வச்சிருக்கிறாங்களே நம்மளுக்கு தெரியவே தெரியாது. இப்போ வந்து நான் அந்த இந்த விஷயம் யாருக்குமே தெரியாத இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் நான். இப்போ வந்து நம்ம தையல் பிரிக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்குது பாருங்களேன். சும்மா ஒரு ரெண்டு தையலை நம்ம பிரிக்கிறதுக்கு இந்த மாதிரி இந்த இடத்த நம்ம யூஸ் பண்ணிக்கின்னு இந்த பாருங்க, இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த சின்ன இது ரெட் கலர் பாயிண்ட்டு, இந்த ரெட் கலர் பாயிண்ட்டை இந்த ஹோல்ஸில் அப்படியே விடணும். இந்த தையல் இருக்குது பாருங்களேன், இந்த ஹோல்ஸில் இப்படி விட்டுட்டு இப்போ நீங்கள் இப்போ பிரிங்களா, ஈ சீக்கிரமாக நீங்கள் பிரிச்சிக்கணும். அதை பார்த்தீங்களா, இதை இதை பார்த்தா இப்படி இதை பாருங்க, இதை பார்த்தீங்களா, அழகாக எத்தனை தையல் பிரிஞ்சிடுச்சு பாருங்களேன். இது வந்து இது வரைக்கும் யாருமே சொல்லாத இந்த டிப்ஸு, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம தங்க செயின் எல்லாம் நம்மளும் போட்டுன்னு இருப்போம், குழந்தைங்களுக்கும் போட்டு விடுவோம். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி எஸ் கொக்கிலாம் இருக்குது பாருங்களேன். இதில் வந்து நம்ம கோத்துட்டு நம்ம போட்டு விட்டுடுவோம். சில டைமில் வந்து நம்ம ப்ரெஸ் பண்ண சரியாக ப்ரெஸ் பண்ணாமல் விட்டுட்டாலோ சில டைமில் குழந்தைங்க விளையாடுறப்போ இந்த இது வந்து அகண்டு போயிடும். நம்மளுக்கே கூட இந்த மாதிரி இடம் வந்து சில டைமில் அகண்டு போயிடும். இது இப்படி வெளியே வந்துடும் உங்களுக்கு செயின். இது கயலாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, கம்மல் இந்த மாதிரி கம்மல் எல்லாம் இருக்கும் பாருங்களேன். இதுக்கு வந்து திருகாணி நம்மளுக்கு கொடுப்பாங்க தானே, இந்த மாதிரி போடுற திருகாணி. அந்த திருகாணியை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த எஸ் கொக்கி இருக்குது பார்த்தீங்களா, இந்த செயினை வந்து இதில் இப்படி கோத்துட்டு செயினை இப்படி கோத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த திருகாணி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் இப்படி நுழைச்சி விட்டுடுங்க. முன்பக்கம் வந்து இந்த மாதிரி நீங்கள் நல்லா இப்படி கோத்து விட்டுட்டீங்கன்னா நம்ம எப்பொழுதும் போகிறோம் குழந்தைங்களுக்கு செயின் போட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம்னா வருஷ கணக்கு ஆனாலும் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். இந்த செயின் வந்து உங்களுக்கு கழலவே கழலாது. மாதிரி தான் இந்த மாதிரி செயினுக்கும் போடலாம். இந்த மாதிரி கை கை செயின் எல்லாம் நம்ம போட்டிருக்கோம் பாருங்களேன், இதுக்கும் இந்த மாதிரி போடலாம். இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா என் Samaipom Vanga சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.